Bihar exit poll முடிவுகள் 2025. பாஜக கூட்டணிக்கு மெஜாரிட்டி, காங்கிரஸ் கூட்டணி படுதோல்வி. பீகார் மாநில சட்டசபை தேர்தல் தொடர்பான தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு வெளியாகி இருக்கிறது. இதுவரை வெளியான பெரும்பாலான கருத்து கணிப்புகளின்படி பாஜக ஐக்கிய ஜனதா தளம் தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி NDA பீகாரில் நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் ஆட்சி அமைக்கும் வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது என்று கூறப்பட்டுள்ளது. 243 உறுப்பினர்களை கொண்ட சட்டமன்றத்தில் இக்கூட்டணி 120 முதல் 140 இடங்களை வெல்லக்கூடும் என பெரும்பாலான கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. அதே சமயம் Mahagathbandhan MGP எனப்படும் காங்கிரஸ் RJD கூட்டணி 103 முதல் 110 இடங்களை மட்டுமே பெறக்கூடும். அங்கே மெஜாரிட்டி பெற 122 இடங்களில் வெல்ல வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. பீகாரில் மொத்தம் 243 தொகுதிகள் உள்ளன. இதில் ஆட்சியை பிடிக்க 122 தொகுதியில் வெற்றி பெற வேண்டும். இந்த தேர்தல் பீகாரின் அடுத்த 5 ஆண்டு கால ஆட்சியை தீர்மானிக்கும் என்பதால் பெரும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இது போன்ற அரசியல் செய்திகளுக்கு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.